ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கி Meena Vlogsலேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி வந்து நம்ம இந்த வெயிலுக்கு ஏற்ற மாதிரி ஒரு தயிர் சாதம் நான் செய்கிற முறைப்படி நான் செய்கிறேன். அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். வாங்க, எப்படி இருக்குங்கிறத நீங்களும் பார்த்துட்டு அந்த வீடியோவை பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க, இப்போ நம்ம வந்து தயிர் சாதம் நல்லா செய்கிறதுக்கு எப்படி நான் செய்கிற முறைப்படி செய்கிறேன். இதுக்கு ஒரு டம்ளர் புழுங்கல் அரிசி ஊற போடுவோம். ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். வாங்க, இப்போ அரிசி அரை மணி நேரம் ஊறிடுச்சு. இதை நம்ம வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் வைக்கலாம். இதுக்கு நான் 3.5 டம்ளர் தண்ணி வைக்க போகிறேன். புழுங்கல் அரிசி பொன்னி அரிசி தான் வச்சுருக்கிறேன். இதுக்கு ஒரு கப்புக்கு 3.5 டம்ளர் தண்ணி. இப்போ அதில் நம்ம அரிசியை போட்டுக்கலாம். இப்போ இதுக்கு 3.5 டம்ளர் தண்ணி வைக்கலாம். இப்போ அரிசி அளந்த டம்ளர்லேயே நம்ம 3.5 டம்ளர் தண்ணி வைக்கலாம். 1 2 3 3.5. இதை நம்ம 5 சவுண்டு விடலாம். இப்போ அடுப்பு ஆன் பண்ணியாச்சு. ஒரு 5 சவுண்டு விட்டுக்கலாம். சாதம் வந்து பதமாக இருக்கணும், பூ போல். அதுதான் மெயினு. வேகட்டும், 5 சவுண்டு வரட்டும். வாங்க, சாதம் நமக்கு சவுண்டு 5 சவுண்டு வந்துருச்சு, நிப்பாட்டிட்டோம். இப்போ இதில் அடுத்ததில் ஒரு பேனில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். இதில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இது எண்ணெய் காஞ்சிட்ருக்கு. நம்ம கடுகு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சாரி, 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். பொரியட்டும். இதில் 1/4 டீஸ்பூன், நம்ம 1/4 டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வந்து 1/4 டீஸ்பூன் பெருங்காயம், ரெண்டையும் சேர்த்துக்கலாம். பொரியட்டும். வாங்க, பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம இதில் வந்து கருவேப்பிலை 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பொரியட்டும். நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ இதோட 2 பச்சை மிளகா, கொஞ்சம் இஞ்சி துண்டு, பொடி பொடியாக நறுக்கிறது, இதையும் நம்ம நல்லா 4 பெரட்டு பெரட்டிக்கலாம். ரொம்ப ஒன்றா வதக்கணுங்கிறது இல்லை. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம்.
இப்போ இதுக்கு வந்து நான் வந்து 200 கிராம் தயிர் வச்சுருக்கிறேன். 50 கிராம் மோர் ஆற்றி வச்சுருக்கிறேன். இப்போ இந்த மோரில் இந்த நம்ம பொரிச்சு வச்சுருக்கிறத அள்ளி போட்டுடலாம். அவ்வளோ நல்லாயிருக்கும், வாசனையாகவும் இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இதை நம்ம இப்படி பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் போட்டுடலாம். இப்போ இதுக்குள்ளே இந்த மோரில் போட்டிருக்கோம். இதை ஒரு மூடியை போட்டு வச்சிடலாம் கொஞ்சம் நேரம். இப்போ நம்ம இப்போ இதை மூடியை போட்டு வச்சுட்டோம். மூடி இந்த மோரை தாளித்து கொட்டினதை இப்போ நம்ம ரைஸை ஓப்பன் பண்ணலாம். வாங்க குக்கரை ஓப்பன் பண்ணலாம். சாதம் வெந்துருச்சு பூ போல். ஆறட்டும் கொஞ்ச நேரம். நல்லா கொஞ்ச நேரம் ஆறட்டும். வெது வெதுப்பான சூடில் நம்ம கிளறிக்கலாம். இப்போ நம்ம சாதத்தை ஒரு கிளறு கிளறி விட்டுக்கலாம். ஒரு ஸ்பூனை வச்சு லேசாக நம்ம கிளறி கொடுக்கலாம். லேசான சூடு இருக்குது, கொஞ்சம் ஆறட்டும். இப்போ சாதத்தை நல்லா நம்ம மசிச்சுக்கிட்டோம். நல்லா கிளறி நல்லா சாதம் முழு சாதம் இல்லாமல் நல்லா குழைவாக பண்ணிக்கணும். நல்லா பெரிய கரண்டியை வச்சு கூட நீங்கள் நல்லா ஏந்தல் கரண்டியில் கூட இது பண்ணிவிட்டு கெட்டியான கரண்டியில் போட்டு நம்ம கடையணும். அப்போ தான் அந்த சாதம் நல்லா குழைவாக வரும். இப்போ நமக்கு ஓரளவுக்கு நல்லா ஆறிடுச்சு. இப்போ வந்து வெது வெதுப்பான சூடு தான். இப்போ வந்து நம்ம தயிரை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வந்து இந்த தயிரை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சம் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு உப்பு சேர்த்துக்கணும். நம்ம உப்பு நமக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நான் வந்து இந்த சின்ன டீஸ்பூனில் 1.5 டீஸ்பூன் போட்டிருக்கேன். இப்போ நம்ம வந்து இதை ஒரு இந்த மாதிரி ஏந்தல் கரண்டியில் முதல்ல கிளறி விட்டுக்கலாம். அதில் வந்து நம்ம மோர் தாளித்து எல்லாம் போட்டு வச்சுருக்கோம்ல, அந்த மோரை இதில் இப்போ ஊற்றணும். இதை நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். இப்போ இதை நல்லா நம்ம கலந்து கொடுத்தாச்சு. அவ்வளோதான்.
இந்த சாதம் வந்து நல்லா அப்படியே வாயில் வச்சா கரைஞ்சிரும். அந்த அளவுக்கு தயிர் சாதம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மோர் வந்து நான் 50 கிராம் 50 மில்லி மோர் ஆற்றி வச்சுருந்தேன். இது 200 கிராம் தயிர், ரெண்டும் சேர்த்து 1/4 லிட்ரு. ஆனால் அந்த அளவுக்கு போட்டால் தான் அந்த அளவுக்கு டேஸ்ட்டும் கிடைக்கும் நமக்கு. அந்த ஒரு மாதிரி க்ரீமியாக நல்லாவும் இருக்கும். இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள், வீட்டில் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். இப்போ இதை நம்ம வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். வாங்க, இப்போ நம்ம வந்து ரொம்ப அருமையான நான் செய்கிற தயிர் சாதம் செஞ்சு வச்சுருக்கிறேன். இதே மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். அந்த தயிர் சாதம் அப்படியே உள்ளே அப்படியே வாயில் வச்சா உள்ளே இறங்கிரும். நம்ம மெல்றதுக்கு வேலை கிடையாது. அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா கிருமியாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ வந்து செஞ்சு வச்சு இதே மாதிரி இதே மெத்தடில் நீங்களும் செய்யுங்க. இன்றைக்கி ஒரு டிப்ஸ் ஒன்று சொல்லலான் இருக்கேன். நம்ம வந்து ஒரு தேங்காய் சட்னி இல்லை கார சட்னி எது செஞ்சாலும் அந்த சட்னியில் கொஞ்சம் உப்பு கூடி போயிடுச்சுன்னா அதில் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் சுகர் சர்க்கரை சேர்த்து பாருங்கள். அந்த இனிப்பெல்லாம் தெரியாது, அந்த உப்பை எடுத்துரும். அருமையாக இருக்கும். அந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்போ இந்த இதை நான் செஞ்சுருக்கேன். இதே மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Okay, bye.